கொட்டும் பாரு, பத்து மாடி கட்டடமெல்லாம் பாஷா வந்த பணியும் பாரு, ராஜிக் நகரில் மைக்கடிச்ச பாஷாவுக்கும் வந்து பாரடா.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு முதன் முதலில் அபூர்வ ராகங்கள் படத்தில் தான் ரஜினி அறிமுகமானார். அப்போது யாருக்கும் தெரிந்திருக்காது அந்த ரஜினி தான் தமிழ் சினிமாவை கட்டி ஆளப் போகும், கட்டி ஆண்டு கொண்டிருக்கும் மந்திரம் என்று. ரசிகர்களாக இருந்தாலும் சரி, படத்தின் வசூலாக இருந்தாலும் சரி, கோடியிலேயே புரளும் ரஜினிகாந்தின் மவுசு அரை நூற்றாண்டு காலம், அதாவது ஐம்பது ஆண்டுகள் ஆனாலும் துளி கூட குறையவில்லை.
நெருப்பு பேரோடு நீ கொடுத்த ஸ்டாரோடு இனிக்கும் ராஜா நான் கேட்டுப்பாரு. தோளோடு சிங்கம் வரும் சீனோடு இடமே பத்திக்கும் அந்த மாதிரி.
ரஜினியின் திரை வாழ்க்கை தொடங்கி ஐம்பது ஆண்டுகள் உருண்டோடி விட்டன. வில்லன் கதாபாத்திரத்தில் ஆரம்பித்த பயணம் உச்ச நட்சத்திரம் என்ற அந்தஸ்துக்கு வந்துவிட்டது. ஆனால் இந்த ஐம்பது ஆண்டு கால திரை வாழ்க்கையில் ரஜினியின் சாதனைகளை அவ்வளவு எளிதில் கடந்துவிட முடியாது. சாதாரண பேருந்து நடத்துனராக இருந்த ரஜினி சரித்திர நாயகனாக, சிம்ம சொப்பனமாக மாறியதற்கு ஒரே ஒரு ரகசியம் அவரது உழைப்பு தான்.
உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா, அவர் உழைப்பாலே கிடைக்காத பேருதான் எங்கும் இல்லையா.
மொழி தெரியாத ஊருக்கு வந்து அந்த மக்களின் மனதை வென்று நிலைத்து நிற்பது சாதாரண காரியம் இல்லை. ரஜினி சினிமாவில் அறிமுகமான போது தக தகவென மின்னிய எம்ஜிஆர், சிவாஜி போன்றவர்கள் தான் கோலோச்சி வந்தனர். அப்போதைக்கு தமிழ் சினிமாவில் நிற ரீதியாக கூட பாகுபாடு பார்க்கப்பட்டது. ஆனால் எதை பற்றியும் கவலைப்படாமல் கருப்பு நிறம், வாரப்படாத பரட்டை தலைமுடியுடன் அறிமுகமாகி அதுவரை தமிழ் சினிமாவில் இருந்த மாஸ் ஹீரோக்களுக்கான ஃபார்முலாவை உடைத்தெறிந்து தனி வழி உருவாக்கி தனக்கு பிறகு வந்த நடிகர்களுக்கும் புதிய பாதை போட்டுக் கொடுத்தவர் ரஜினி.
அவர் கண்ண பாரியா, அவர் கனவை பாரியா, அவர் செயல பாரியா.
இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் கண்டெடுத்த ரஜினிகாந்தை பஞ்சு அருணாச்சலம்.